Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற gangers படத்தோட விமர்சனம். Gangers Vadivelu Sundar C கூட்டணி மீண்டும் இணைஞ்சிருக்குது. அவங்க கூட இன்னும் பல நட்சத்திரங்கள் இருக்காங்க. படம் வந்து காமெடியா இருக்குது. செகண்ட் ஹாஃப் மொத்தமும் காமெடி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கடி. இதுதான் gangers. கேங்கர்ஸோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கதை தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் வந்தது இல்லைங்களா, மதகஜராஜா, அந்த கதை தான். அதுல வந்து நான்கு ஐந்து நண்பர்களுக்கு ஒண்ணுன்னொன்னு விஷால் களமிறங்குவாரு. இதுல நான்கு ஐந்து நண்பர்களை திரட்டிக்கிட்டு தனக்கு ஒரு பிரச்சனை, அதுக்காக sundar c கதை களமிறங்குறாரு. அவ்வளவுதான். அப்படி இப்படி தோசையை திருப்பி போட்ட மாதிரி தான் அந்த கதை. இவ்வளவுதான் இந்த கதை. அதாவது sundar c வந்து ஒரு பெரிய ஃபோர்ஜரி கும்பலால தன்னோட உயிருக்கு உயிரான ஒரு மேட்டரை வந்து இறந்து இழந்திருப்பாரு. அதனால ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக நம்ம முனிஷ்காந்த் இன்னும் பலரையும் கேத்தரின் தெரசா கேத்தரின் தெரசாவா அவங்க இவங்களெல்லாம் திரட்டிக்கிட்டு அந்த குரூப்பை, அவர் வேற யாரும் இல்லை, ஹரிஷ் பெராடி அவரு, அவர் கூட மைம் கோபி, அருள்தாஸ் அண்ணன் தம்பிங்க, இவங்களை பழிவாங்க களமிறங்குறாரு. ஏன் அவங்கள பழி வாங்கணும், ஏன் களமிறங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிருக்கு உயிரா என்னத்தை இழந்தாரு sundar c அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த படத்தோட கதை. கேத்தரின் தெரசா சுஜாதாங்கிற கேரக்டர்ல கொஞ்ச நேரம் வடிவேலுக்கு ரூட்டு கொடுக்குற மாதிரி வடிவேலு கற்பனை பண்ணிக்கிறாரு. ஆனா அவங்க சுந்தர்சியை தான் விரும்புறாங்க. sundar c உண்மையாவே உயிருக்கு உயிரா உள்ளவங்களை இழந்தாரா இல்ல வேற எதுவுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா அந்த படத்துல இருக்குது. இந்த படத்துல வந்து இது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல அப்படியே நெருக்க கதை பிரமாதமா இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏனோ தானோன்னு ஏனோ sundar c விட்டாரு, அது ஏன்னு புரியல. ஆனா sundar c சரவணங்கிற கேரக்டர்ல ஆஹ் வடிவேலோட சேர்ந்து காமெடியில அதகலம் பண்ணியிருக்கிறாரு. வடிவேல் மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துல பக்ஸ், நம்ம நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் விஜய் சேதுபதி படங்கள்லாம் இருப்பாருங்களா பக்ஸ், அதே மாதிரி கலை, நம்ம விஜய் டிவியில அந்த குக்கு வித் கோமாளி ஃபேமஸ் கலை, அது மாதிரி ஆஹ் முனிஷ்காந்த், இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு தான் அந்த ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. ஆனா அந்த ரிவெஞ்சில் இவங்க எல்லாரையும் அந்த ஒரு சுந்தர்சியை ஏமாத்தினதா ஒரு கதை சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஏமாத்தத்தை சுந்தர்சியும் கொடுத்த மாதிரி காமிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அப்படி sundar c இவங்க இந்த அஞ்சு பேரையும் ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆனாரா இல்ல என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னதுல இந்த படம் வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது gangers. இது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல. இந்த படத்துல இவங்கெல்லாம் இல்லாம ஹரிஷ் பெராடி, மைம் கோபி, அருள்தாஸ், சந்தான பாரதி, விச்சு, sundar c படம்னாலே விச்சு இருப்பாரு, அப்புறம் மாஸ்டர் பிரபாகர், மதுசூதனன், ரிஷி, இவங்கெல்லாம் இல்லாம விமலும் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல கெஸ்ட் ரோல்ல பிரமாதமா வந்து போறாரு. ஆமா, இது எதுவுமே யூகிக்க முடியாது. கிளைமாக்ஸ்ல வழக்கம் போலவே sundar c அந்த மாரியம்மன், காளியம்மன், இந்த நம்ம முத்தாரம்மன் கோயில் திருவிழா காட்சிகளை கொண்டு வந்து படத்தை முடிச்சிருக்கிறாரு. அழகா இருக்குது, ஹாப்பி எண்டிங்கா இருக்குது. யாரையும் sundar c ஏமாத்தல, sundar சியும் யார்கிட்டையும் ஏமாந்தாரா இல்லைங்கிறதுல தான் இந்த படத்தோட சஸ்பென்ஸ் த்ரில்லரு. அவர் யாரெல்லாம் ஏமாத்தினதா நம்ம நினைச்சோமோ அவங்க எல்லாருக்கும் என்ன கொடுத்து ஈடு செய்யறாரு, யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்குது. sundar c சரவணனா வாழ்ந்திருக்கிறாரு. வடிவேலு சிங்காரம் கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வடிவேலை பார்க்க சகிக்கல, ஆனா செகண்ட் ஹாஃப்ல அவர் வர்ற அந்த கேரக்டர் வடிவேல அன்னைக்கு இப்போ படத்துக்கு வந்திருந்தாரு, அவ்வளோ அழகா இருந்தாரு. அந்த மாதிரியே விட்டுருந்துருக்கலாம். அவருக்கு ஒரு மீசையை வரைஞ்சி, எம்ஜிஆர் காலத்து மீசையை வரைஞ்சி அவர் அப்படி இப்படிலாம் காட்டுறேன்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா எனக்கு வடிவேலு வடிவேலா வந்ததை விட பொம்பளை வடிவேலா பெண் பெண் வேடத்துல வந்த வடிவேலா ரொம்ப பிடிச்சிருந்தது. சிறப்பா பண்ணியிருந்தாரு. அந்த காமெடி அந்த இதெல்லாம். அதே மாதிரி sundar c வந்து இந்த ஒரு ஒரு அவர்கிட்ட கதை பெருசா இருக்காது படத்துல, ஆனா அந்த சீன்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுல sundar சியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. மணிவண்ணன் அசிஸ்டன்ட் இல்லைங்களா, அழகா பிடிச்சிருந்தாரு. அதெல்லாமே ரசிக்கிற மாதிரி இருந்தது. இது எல்லாமே செகண்ட் ஹாஃப். முனிஷ்காந்த் ஆகட்டும், மைம் கோபி ஆகட்டும், அருள்தாஸ் அருமையா நடிச்சிருக்காரு அந்த படத்துல. அது மாதிரி ஆஹ் அந்த மினிஸ்டரோட காசை பதுக்க நினைக்கிறவன் பண்ண அயோக்கியத்தனத்தால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, பாதிக்கப்பட்டது அவரு தானா இல்லையாங்கிற அந்த ட்விஸ்டும் பிரமாதமா இருக்குது. மொத்தத்துல இந்த படத்தை எழுதி இருக்கிற sundar c ஒரு வித்தியாசமா யோசிச்சிருக்கிறாரு. அதுவும் இந்த ட்ரிப்பு ஆவிகள் பேய்கள் துணை இல்லாம இந்த கதையை யோசிச்சதுக்காகவே sundar சியை பாராட்டலாம். அது மாதிரி வடிவேலு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறாரு. அதே மாதிரி குஷ்பு தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. குஷ்பு கூட அவங்களுடைய அவனி சினிமாக்ஸ் பிரைவேட் லிமிடெடோட A C S Arunkumar Benz media private லிமிடெடோட சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்துல நம்மளை உட்கார வைக்கிறது சி சத்யாவோட மியூசிக். ஆனா பாடல்கள் ஒன்றும் பிரமாதமா இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக் கரெக்டா அம்சமா ஒரு ஒரு காட்சிக்கும் பொருந்தி இருக்குது. அதுக்காக அவரையும் பாராட்டலாம். வெங்கட்ராகவன் இந்த படத்துல ஸ்கிரீன் பிளே டைலாக்ஸ் எழுதியிருக்கிறாரு, சிறப்பா இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. பிரவீன் ஆண்டனியோட படத்தொகுப்பு. படத்தொகுப்பு முன்பாதியில் இன்னும் பாதியில் முக்காவாசியே வெட்டி போட்டுருந்துக்கலாம். குருராஜோட ஆர்ட் டைரக்ஷன் சிறப்பா இருக்குது. ராஜசேகரோட சண்டை காட்சிகளும் படத்துக்கு பெரிய பலம். பிருந்தா மாஸ்டரோ அண்ட் தீனா மாஸ்டரோட கோரியோகிராஃபி, அதுவும் அந்த சாமி பாட்டுல அசத்தி இருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த gangers நம்ம குடும்ப கேங் கேங்கர்ஸுகளை கூப்பிட்டுட்டு போய் இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு சில இடங்கள் கொஞ்சம் கடியா இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக கூட போங்க படத்துக்கு. ஆனால் போனால் ஒரு லாஜிக் பார்க்காம ஒரு மேஜிக் அனுப்பிச்சிட்டு வர அனுபவிச்சுட்டு வரலாம். sundar c பண்ற அந்த மேஜிக் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல நல்லாவே இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்துக்கு வந்து பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி.